வணக்கம் நண்பா, நீங்கள் பார்த்துட்டு இருப்பது ஸ்ரீ சக்தி சோலார். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம பக்கத்து ஊரான வேப்பங்காடு. இங்கே வந்து ஒரு அறுபது அடி போர் போர்வெல் ஆழத்துக்கு ஒரு ஒன் ஹெச்பி மோட்ரு அமைச்சு கொடுக்க வந்திருக்கோம். ஏன்னா அந்த இடத்துல வந்து இடம் பிரிச்சிருக்காங்க. அப்போ வந்து இவங்களுக்கு வந்து தண்ணி தேவைப்படுது. ஸோ அப்போ வந்து இதுக்கு வந்து நம்ம கரண்ட் அப்ளை பண்ணால் எப்படியும் லேட் ஆகுங்கிறதுக்காக இப்போதைக்கு நம்ம சோலாரை பயன்படுத்தி இந்த இடத்த வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த சோலார் அமைப்பு பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் உண்மையில் நிறைய நிறைய இடங்கள் வந்து இன்றைக்கி கரண்ட் எடுக்கிறதுக்கு கூட அவ்வளோ டிமாண்ட் ஆகும் சுச்சுவேஷனில் இன்றைக்கி சோலார் வந்து ரொம்ப ரொம்ப போயிட்டுருக்குது, ரன்னிங்கில் போயிட்டுருக்குது. ஏன்னா மக்களுடைய ஒரு விழிப்புணர்வு, நம்ம எல்லோரும் எல்லாருக்குமே இன்றைக்கி ஆசை வந்து நம்ம வீட்டில் ஒரு நாலு மரமாவது நட்டு நமக்கு நட்டு ஒரு நம்மளோட இடம் இருக்குது.
போதும்லையா, ஒரு வீடியோ பார்த்துட்டு கோவப்பட்டுருவான், டென்ஷன் ஆயிரும், தூக்கி எறிஞ்சிருவான் செல்லை.
அந்த இடத்துல கரண்ட்டு சில இடத்துல போஸ்ட் வசதி இல்லை, சில இடத்துல போஸ்ட்டு அடுத்த தோட்டத்துக்குள்ளோடி வர்றது கொண்டு வர்றதுனால அந்த போஸ்ட்டை எடுக்க முடியாமல் இருக்கிறாங்க.
ம் ம்
சில இடத்துல வந்து பங்காளி பிரச்சனை, அதாவது எப்படின்னா இப்போ கிணறு பொதுவாக இருக்கும், அவங்க அந்த இடத்துல வந்து த த விவசாயம் பண்ண முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்போ இதை வந்து நம்ம ஒரு அந்த முறை டைமுக்கு இல்லாமல் நம்ம தேவைக்கு எப்போனாலும் போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக சோலார் பயன்படுத்துகிறாங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதில் இன்றைக்கி வந்து சோலார் பயன்படுத்திட்டு தான் இருக்கிறாங்க. ஏ நம்ம எதுக்காக அந்த வீடியோவில் நம்ம பேசுகிறோம் அப்படின்னா, இன்னும் நிறைய விவரம் தெரியாமல் இருப்பாங்களோ, அவங்களுக்கு வந்து அந்த முயற்சி வந்து இபியில் அப்ளை பண்ணி முடியல முடியலன்னு வருத்தப்பட்டுருக்கவங்களுக்கு இந்த சோலார் பார்க்குறவங்களுக்கு வந்து அப்போ நம்மளும் பண்ணுவோம் அப்படிங்கிறது மா மாறுவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம பல வீடியோக்கள் போட்டுட்ருக்கோம்.
டூல்ஸ் எடுத்துருக்கேன், கொஞ்சம் எட்டு டூல்ஸ் ரெண்டு வைக்கலாம். எடுத்துறத
வேறு என்ன சொல்ல போகிறோன்னா, இன்னும் இன்னும் கூட நம்ம நிறைய காடுகள் கவர்மெண்ட் வந்து இதில் வந்து முக்கியத்துவம் வரணும். சில காடுகள்லாம் பயங்கர சீமா மரங்களாக இருக்குது, அதெல்லாம் நல்லா அழிச்சிக்கிட்டு நம்ம பசுமையான மரங்கள் நிறைய சோலார் மூலமாக இணைச்சி கொண்டு வந்திருந்தா இன்னும் நம்ம ஏரியா பசுமையாகும்.
அவனை மூஞ்சதான் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
தொடர்ந்து நம்ம வீடியோவில் சொல்லிகிட்டு இருக்கோம். இது என்னைக்காவது நம்ம கவர்மெண்ட்டுக்கு யாராவது மாறுவாங்க அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். முடிஞ்சளவு பகிருங்க, ஒரு முயற்சி கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ மேல் மேல் வீடியோ போட்டுட்ருக்கோம்.
ம் சூப்பரில் தம்பி போதும்ல,
பயன்படுத்துங்க, நாலு பேருக்கு பகிருங்க, பிரயோஜனமாக இருக்கும்.
சொல்லணும் வச்சிடலாம்.
நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.